என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா டிவில்ஸ்குள்ளே பயங்கரமான பிரச்சனை, பயங்கரமான இதெல்லாம் வந்து போயிட்டு இருக்குது. இதுல வந்து டிவில்ஸ்ல வந்து என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு டாஸ்கே கெடுக்கிறதுக்குன்ட்டு வந்து Jackqulin, அருண், சௌந்தர்யா இவங்க நாய மூணு பேருமே வந்து ஒரு டாஸ்கை எப்படா கெடுக்கிறோம், Bigg boss டாஸ்க் எப்படா கெடுக்கணுங்கிறதுக்கு அலையிறது வந்துட்டு நம்ம Jackqulin, சௌந்தர்யா, அருண் அருண் இவங்க மூணு பேருமே வந்து பயங்கரமா வந்து குரூப்பிசம் பண்ணி ஒரு கேவலமா ஒரு இதை பண்ணியிருக்கிறது வந்து நல்லாவே தெரியுது. இப்போ என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஓட்டிங் லிஸ்ட்டை வச்சு வந்துட்டு யாருக்கு ஜெயிலில் அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு டிவில்ஸ்குள்ள வந்து இது பண்றாங்க. அது நிறைய பிரச்சனை வந்துச்சு. அந்த நம்ம அருணுக்கு வந்து நம்ம மஞ்சரி தான் உள்ளுக்குள்ள போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபைனலா வந்து ஓட்டு போறாங்க. இதுல வந்து சௌந்தர்யா வந்து நாலு ஓட்டு வாங்குறாங்க. நாலு ஓட்டு வாங்கிட்டு வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்து இது Jackqulin வந்து நான் இதுல ஒத்துக்க மாட்டேன், நான் தான் ஒழுங்கா இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் நிக்க, இங்கிட்ட அருண் பிரசாத் வந்து இதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன், யார் தப்ப தூண்டினாங்களோ அவங்க நிக்கட்டும், தப்ப தூண்டினவங்க வந்து போகட்டும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் நிக்க. இதுல வந்துட்டு சுத்தமா இவங்க பண்றது வந்து கிரிஞ்சு மாதிரி தெரியுதா, இல்ல வந்து அப்படியே குரூப்பிசம் வந்து பண்றது வந்து கட் அண்ட் ரைட்டாவே தெரியுது, எல்லாத்துக்குமே தெரியுது, அவங்களுக்கு சத்தியமா தெரியுதா என்னன்னு தெரியல. ஆனா நட்பு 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 அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்து பார்க்கும்போது நெக்ஸ்ட் எல்லா டிஸ்கஷன் முடிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து சௌந்தர்யா போயிட்டு ஜெயில போய் உட்காராங்க. உட்காரும்போது வந்து ஜெயில திறந்து வந்து நம்ம ஜாக்லினும் போயிட்டு என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா வந்து நானும் போய் உட்காரேன், நான் நான் தான் இந்த இதுல வந்து ஒழுங்கா இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இது சௌந்தர்யா வந்து கரெக்டா கேட்கறாங்க, எல்லா எல்லா டிசிஷனுமே ஓட்டு லிஸ்ட்ல தான் இருக்குது, அதே மாதிரி தான் இது எடுத்தாங்க, அப்படிதான் ஒத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சௌந்தர்யா வந்து சொல்றாங்க. இது வந்து சப்பம் தட்டுற கட்டுறது வந்துட்டு யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம Jackqulin. அவங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா வந்து நான் தான் ஒழுங்கா வரல, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எனக்கு தெரிஞ்சது வந்து நான் தான் ஒழுங்கா வரல, அதனால வந்துட்டு Jackqulin நான் தான் உள்ள உட்கார அப்படிங்கிற மாதிரி அவங்க உட்கார. சௌந்தர்யா என்ன பண்றாங்க, சௌந்தர்யா நீ வந்துட்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஓட்டிங் லிஸ்ட் வந்துட்டு சூஸ் பண்ணி அது வந்துட்டு எடுத்துக்கும் போது இதையும் எடுத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து மூஞ்சில அடிச்ச மாதிரி செல்ஃபால் அடிச்ச மாதிரி வந்துட்டு நம்ம Jackqulin வந்து சௌந்தர்யா வந்து சொல்றது வந்து பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் வந்து அங்கிருந்து வந்துட்டு நம்ம அருண் வந்துட்டு வராரு. ஏன் நீங்க ரெண்டு பேரும் உள்ள உட்காந்துருக்கீங்க, யார் வந்துட்டு இந்த ஒரு இதை தப்ப தூண்டாங்களோ, இந்த ஒரு தப்பு ஆரம்பிச்சுட்டாங்களோ அவங்க தானே உள்ள உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் டார்கெட் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா மஞ்சரி வந்துட்டு மஞ்சரி வந்து அருண் வந்துட்டு ஃபுல்லா டார்கெட் பண்றாங்க. அருண் வந்துட்டு எதுக்கு தான் இந்த ஒரு மட்டமானது வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது சுத்தமா இல்ல. முன்னாடி பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம டபக்கு டப்பா வந்துட்டு பேர் வச்சது வந்துட்டு யாருன்னு பாத்தீங்கன்னா வந்து டபக்கு டப்பா பவு அதெல்லாம் வந்துட்டு முத்துக்குமார் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் தாக்குறது பாத்தீங்கன்னா அருண் வந்து தாக்க ஆரம்பிச்சிட்டாரு, ஆச்சு மஞ்சரி வந்து தாக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த கேம் வந்துட்டு சூப்பரா பண்றது SACHANA, Deepak அண்ட் மஞ்சரி சே மஞ்சரி Tharshika அண்ட் முத்து இவங்கெல்லாம் வந்துட்டு சூப்பராகவே பண்ணிருக்காங்கன்னு சொன்னோம். இதுல இருந்து SACHANA வந்து அந்த பேண்ட் கிழிச்சது அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் நெகட்டிவா போச்சு. இருந்தாலும் வந்து அவங்க கேம்ல வந்து இன்ட்ரெஸ்டா சூப்பரா பண்ணிட்டு இருந்தது பார்க்கும்போது இந்த ஒரு கேமை ஸ்பாயில் பண்றதுக்குன்னு இந்த ஒரு மூணு பேர் இருக்காங்க. இவங்க எங்க போய் சப்பாங்க தட்டுறாங்க அப்படிங்கிறது தெரியல. குரூப்பிசம் குரூப்பிசம் எப்போ வந்துட்டு அந்த ஒரு எண்டு வரப்போகுது, இவங்களுக்குள்ள அந்த ஒரு புள்ளி கேங்குன்னு ஒரு பேர் வச்சுட்டாங்க, எப்பதான் நிறுத்த போறாங்க அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. மேபி வந்துட்டு இப்பயே நிறுத்திட்டா வந்துட்டு மக்கள் கொஞ்சம் இரிட்டேட்டிங்கா இருக்காது, இல்ல லாஸ்ட் சீசன் மாதிரி வந்துட்டு மாயா மாதிரி வந்துட்டு ரொம்ப இரிட்டேட்டிங் ஆயிருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் உண்டாகுது. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறது. இதை பத்தி உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. புள்ளி கேங் பத்தி இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.